பொருளாளர் ஈசா, செயற்குழு தங்கராஜ், ஜோசப் மாரிமுத்து, கிறிஸ்துராஜ், ஆபிரகாம் பால், 35 மரிய செல்வம் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஜெபம். நல்ல ஆண்டவருடைய ஸ்தோத்திரம். தொடர்ந்து திருச்சபை பிள்ளைகள் இணைந்து செயல்பட கிருபைதாரும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியின் ஐக்கியம் நம் அனைவருக்கும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.
தாளமுத்து நகர் சேகரம் சிஎஸ்ஐ தூய இம்மானுவேல் ஆலயத்தில் கடந்த 9/11/2025 அன்று பொது தேர்தல் நடைபெற்றது. பொது தேர்தலிலே உறுப்பினர்களாக 12 பேர் தேர்வு செய்யப்பட்டார்கள். திருமண்டல பெருமன்ற உறுப்பினராக ஒருவர் தேர்வு செய்யப்பட்டார். இவர்களுக்கான உள் கமிட்டி அமைப்பு இன்று முறைப்படி 22/11/2025 அன்று தாளமுத்து நகர் சிஎஸ்ஐ தூய இம்மானுவேல் ஆலயத்தில் சேகர தலைவர் அருள் திரு குரூஸ் பர்னபாஸ் ஐயா அவர்கள் ஜெபத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு தேர்தல் நடைபெற்றது. திருச்சபையில இன்றைய நாளிலே நடைபெற்ற இந்த தேர்தலை நடத்தக்கூடாது என்று சொல்லி தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வியுற்றவர்கள் பல வழிகளிலே போராடினார்கள். காவல்துறையினர் அனைவருடைய முழு ஒத்துழைப்போடு பாதுகாப்போடு இந்த நாளிலே எங்க கமிட்டி நல்ல முறையிலே நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அனைவரும் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் முழு மனதோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 22/11/2025 சனிக்கிழமை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே இந்த பாஸ்ட்ரேட் கமிட்டி தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டியின்றி அந்த நிர்வாக உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல போட்டியின்றி தேர்ந்தெடுத்ததுனால பாத்தீங்கன்னா அந்த சபைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேல வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் பாத்தீங்கன்னா அனைவரும் ஒன்றாக இணைந்து அந்த பாஸ்டேட்டுக்கு, அந்த கோயிலுக்கு, அவங்க ஊருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கலாம், ஒருமித்த குரல்ல என்ன பண்ணலாம், கேட்டு வாங்கலாம். ஸோ இது போன்ற ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவ வேண்டும் என்று தான் நம்ம என்ன பண்ண நினைத்தோம். குறிப்பாக நான் வலைதளத்தில் பார்த்தது பார்த்தீங்கன்னா மிக மகிழ்ச்சியாக இருந்தது ஒரு செய்தி. இந்த போலையார்புரம் அப்படிங்கிற ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு டீம் வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்றதோடு வெடி போட்டு எதிர்த்தரப்பினரை வெறுப்பேற்றாமல் ஒரு அழகான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சூழ்நிலை காரணமாக, கால சூழ்நிலை காரணமாக இந்த தேர்தல் வந்து விட்டது. நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா நமது ஆலயத்தின் அனைத்து உறுப்பினர்களோட நாங்கள் இணைந்து பயணிக்க விரும்புகிறோம். எனவே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சகோதர சகோதரிகளும் தேர்தலில் போட்டியிட்டு ஒருவேளை வாய்ப்பை பெறாதவர்களும் இணைந்து எங்களோடு பணியாற்ற வேண்டும் என்று ஒரு அருமையான அறைகூவலை விடுத்திருக்கிறார்கள். இந்த போலையார்புரம் சபை மக்களுக்கு, அதாவது சொல்லலாம், ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம். நிச்சயமாக இது போன்ற சூழ்நிலை ஏராளமான சேகரங்கள்ல நடந்திருக்கும் என்று நானும் நம்புகிறேன். இதுதான் நம்ம என்ன பண்ணோம், வலைதளங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த தேர்தல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அன்னையோட முடிச்சிடணும். இந்த தேர்தலுக்கு அடுத்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோடு இணைந்து என்ன பண்ணணும், அனைவரும் பயணிக்கணும். குறிப்பாக தேர்வு பெற்றவர்கள் தேர்வு பெறாதவர்கள் என்ன பண்ணும், சந்தித்து இது போன்று என்ன பண்ணணும், ஒரு அழைப்பு விடுத்து அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த ஆலய பணியில என்ன பண்ணணும், ஈடுபட வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தோம். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலை அமைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஸோ நான் தொடர்ந்து சொல்றது அதான், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது ஒரு வாய்ப்பு. நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்பதற்காக வந்து தலைகணத்தில் ஆடுவதோ, தோல்வி அடைந்து விட்டோம் என்பதற்காக வந்து பாத்தீங்கன்னா தலை குனிந்து செல்வதோ தேவையில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய ஆலயம், அனைவருக்கும் சொந்தமானது. ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்குது, மற்றவர்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக எதிர்கட்சியாக இல்லாமல் ஆலோசனை கொடுப்பவர்களாக. அதை நான் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு ஆளும் கட்சி இருந்தா கண்டிப்பா என்ன பண்ணணும், ஆரோக்கியமான ஒரு எதிர்கட்சி இருக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா ஆட்சி செய்கிறவர்களும் பதவியில் இருப்பவர்களும் என்ன பண்ண மாட்டாங்க, தவறு பண்ண மாட்டாங்க. ஸோ அது போல ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும், எப்போ தப்பு நடக்கும்னு என்ன பண்ணிட்டு கூடாது, கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்தி பார்த்துட்டு கூடாது. ஸோ என்ன பண்ணணும், தவறு செய்யும் பொழுது கண்டிப்பா என்ன பண்ணணும், தட்டி கேட்கணும். நாமும் அதை சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நல்லது நடக்கும்போது என்ன பண்ணணும், அனைவரும் இணைந்து பாராட்ட என்ன பண்ணணும், பழகி கொள்ள வேண்டும். இது நடப்பது நிச்சயமாக நமது திருமண்டலத்துக்கு மிகுந்த ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை உருவாக்கும். தற்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த காணொலியில முதலாவது பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை மக்களுடைய உதவியோடு ஒரு ஆயர் சென்று பண்றாரு, ஒரு ஆலயத்தின் உள்ள கூட போல வெளியே நின்று பண்றாரு. கமிட்டி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, வாசிட்டு போறாங்க. சோ இந்த இடமும் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தாளமுத்து நகர் அப்படிங்கிற ஒரு சேகரத்துல தான் நடந்தது. இது வந்து சரியா முறையா அப்படிங்கிறது நம்ம பாக்குறதுக்கு முன்னால இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயர் வந்து ஆலயத்துக்குள்ள சென்று அறிவிப்பு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை நிலவுது என்றால் உண்மையிலே பாத்தீங்கன்னா அது வேதனைப்படக்கூடிய ஒரு வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு இங்க வேலையே கிடையாது. ஆனா சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற சூழ்நிலைகள் நிலவுவதற்கு காரணம் அங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நிர்வாகத்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு ஆயர் அங்க இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரைக்கும் என்ன பண்றாரு, தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நான் தான் ஆயர் சொல்லி என்ன பண்றாரு, அதாவது ஃபைட் பண்ணிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது இந்த ஆயர் வந்து பாத்தீங்கன்னா உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, ஒருவேளை உள்ளே சென்றால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து விடுமோ என்பதற்காக அவாய்ட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி விஷயம் பண்ணிருக்காங்க. ஸோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வாசது வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். ஸோ நான் இப்போ கேட்கறது என்ன அப்படின்னா, இப்போ இந்த தேர்தலை நடத்தியது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள். ஸோ இந்த எதிர்த்தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரம் நிர்வாகம் செய்வதற்கோ தேர்தல் நடத்துவதற்கோ வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐ சினாடு போட்ட கமிஷனரி பிஷப் அவர் தான் என்ன நடத்தணும்னு சொல்றாங்க. அப்படியானால் நீங்க என்ன பண்ணிருக்கணும், முதலாவது இருந்தே அந்த நிலைப்பாட்டை தெளிவா எடுத்துக்கணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் கலந்துக்கவே கூடாது. என்ன பண்றீங்க, நீங்க நாமினேஷன் போட்டு என்ன பண்றீங்க, எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணி அதுல என்ன பண்றீங்க, வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒண்ணு கிடைக்குது. சோ அதை என்ன பண்ணுங்க, இப்ப நிறைய இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க, அதை ஏத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அணியினர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண மாட்டோம், அதாவது தோல்வி அடைந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணக்கூடாது, நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. முதலாவது இருந்தே என்ன பண்ணணும், நாங்க வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 100 என்ன பண்றோம், இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க போயிருந்தா உங்க பக்கம் என்ன பண்ணணும், ஒரு சிறிதளவு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை விட்டு விட்டு ஒரு தேர்தல் நடந்ததுக்கு பிறகு, ஒரு கமிட்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு, வெற்றி பெற்ற பிறகு அவர்களை வந்து நிராகரிப்பதோ இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்துக்குள்ள வந்து அமர்ந்து என்ன பண்றது, இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்றது இது வந்து தேவையில்லை. அது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஆலயத்துக்கும் அங்க இருக்கின்ற மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவப்பெயரை தான் ஏற்படுத்தும். ஸோ இது போன்ற நிகழ்வுகள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஸோ அது போல அங்க இருக்கிற அந்த ஆயரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அலுவலகத்தை, திருமண்டல தேர்தல் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம் என்று என்ன பண்ணிருக்கலாம், கேட்டு முடிவெடுத்து என்ன பண்ணிருக்கலாம், சில விஷயங்கள் செஞ்சிருக்கலாம். ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்தது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கு தெரியவில்லை என்றே நான் வந்து பாத்தீங்கன்னா அறிய தருகிறேன். அது போல பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல என்ன பண்ணிருக்கு, இதே ஆயர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. ஸோ எல்லா இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா அதாவது ஒரு அணியினர் இருந்து கொண்டு இந்த தேர்தல் சுமூகமாக நடந்துவிடக் கூடாதுன்னு நினைச்சாங்க, சுமூகமாக நடந்து விட்டது. ஸோ அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களை பதவி ஏற்க விடக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு வந்து பிஷப் தான் இன்சார்ஜ், அவர் சொல்றதை நான் கேட்பேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, இந்த விதண்டா விதன்னு சொல்லுவாங்கல்ல, அது செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து நிச்சயமாக நிலைக்காது. ஏன்னா தேர்தலுக்கும் பொறுப்பு பேராயருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. அதாவது அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஆயர் யாருமே மாற்றல, ஆயர்கள் வந்து அப்படிதான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பணிநியமனம் செய்யப்பட்ட ஆயர்கள் தான் நம்ம நடத்திருக்காங்க. அதாவது இந்த ஜட்ஜ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கவுன்சில் சேர்மன் போட்டாங்க, அவங்க தான் நடத்திருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையத்தின் அனுமதியோடு அவர்களுடைய ஆலோசனையோடு ஆயர்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்வதற்கு அவங்க தான் என்ன பண்ணணும், அத்தாரிட்டி அவங்க சொல்றதுக்கு என்ன பண்ணணும், அது வந்து ஏதுவாக இருக்கும். சரி, எது எப்படியோ இந்த பாஸ்டேட் கமிட்டி வந்து மிக சிறப்பாக அமைந்து விட்டது. பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியினர் ஜெயித்தாலும் ஒரு அணியினர் ஏற்கனவே சொன்னது போல 65% ஜெயித்திருக்கோம்ல, நாங்க தான் லீடிங்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, சால்வை போட்டு போட்டோ போட்டு என்ன பண்றாங்க, அப்படி பில்டப் வீலெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்லை. உங்களுக்கே நல்லா தெரியும் இங்க யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் என்று. ஸோ அதை குறித்த பயத்தினாலதான் பாத்தீங்கன்னா இது போன்று ஒத்துழையாமை இயக்கத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது ஒருபோதும் நடக்காது. எல்லாரும் என்ன இருக்காங்க, இன்னும் அப்படியே கனவு கண்டுட்டு இருக்காங்க. 3ஆம் தேதி, 3ஆம் தேதி, 3ஆம் தேதி, 3ஆம் தேதி வந்து என்ன ஆகும், அப்படி என்ன பண்ணும், அப்படி மூவ் ஆகி போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் நடக்காது. எனவே திருச்சபை மக்கள், திருமண்டல மக்கள், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம்.
இப்பொழுது இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. இந்த திருமண்டல தேர்தல்கள் நியாயமாக, நேர்மையாக, சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காகவும், நமது திருமண்டலம் மிக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் எஸ்ரா நெகேமியா ஐக்கியம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பான ஒரு ஜெபம் வந்து பாத்தீங்கன்னா நாலுமாவடியில் நடைபெற்றது. அந்த ஜெபத்துல வந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஊக்கமாக கண்ணீரோடு ஜெபித்தீர்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் அருமையாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடந்து முடித்திருக்கிறது. சோ அதற்கு நன்றி அறிவிக்கும் ஒரு ஜெப கூடுகையாகவும், அதுபோல தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து டிசி மெம்பர்ஸ், திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள், அதுபோல பாஸ்டர் கமிட்டி உறுப்பினர்கள், அதுபோல பாத்தீங்கன்னா நமது ஆயர்கள், அதுபோல கோயில் குட்டியார், அதுபோல அனைத்து மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடுகையில நீங்கள் வந்து கூடும்படியாக அன்போடு அழைக்கிறார்கள். இந்த எஸ்ரா நெகேமியா ஐக்கியம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எந்த அணியையும் சார்ந்ததல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய ஐக்கியத்தின் அணி. ஸோ இது நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வருகின்ற 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி முதல் 9 மணி வரை நாசரேத்தில் உள்ள ஜேடி கிராண்ட் ஹால்ல வந்து நடக்கிறது. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், குறிப்பாக நாசரேத் அதை சுற்றியுள்ள அனைத்து பகுதியில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் எந்த விதமான அணி பாகுபாடும் இன்றி அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படியாக நமது திருமண்டலத்துக்காக, தமிழ்நாட்டுக்காக, இந்தியாவுக்காக, உலகத்திற்காகவே திறப்பில் நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வருகை புரிந்து ஜெபித்து ஆலோசனைகளை தர இருக்கிறார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த அணி சார்பானதும் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய ஊழியம். ஸோ எனவே கண்டிப்பாக அனைத்து திருமண்டல மக்களும் கண்டிப்பாக இதில் வந்து கலந்து கொண்டு ஜெபித்து ஆலோசனைகளை பெற்று ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று திருமண்டலம் வளர்ச்சி பாதையில் செல்ல, அதுபோல ஆன்மீகத்தில் தழைத்தோங்க இது போன்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திருமண்டல மீட்பு இயக்கத்தின் மெயின் அஜெண்டாவும் அதுதான். ஆன்மீக பூமி இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பூமி அல்ல. எனவே அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்த வேண்டும் என்றால் இது போன்ற கூட்டங்கள் நடத்துவதால் தான், இது போன்ற ஆன்மீக தந்தையர் நமக்கு இருப்பதால் தான் பார்த்தீங்கன்னா அது சாத்தியப்படும். எனவே வருகின்ற வெள்ளிக்கிழமை எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, அனைத்து மக்களும், ஆசிரியர்கள், ஆயர்கள், அதுபோல பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து திருமண்டல நல விரும்பிகளும் இதில் கலந்து கொண்டு கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே.